முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் மனைவியரின் மாதாந்த ஓய்வூதியம் உள்ளிட்ட உரித்துரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. திருத்தங்களுடன் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தில் சபாநாயகர் இன்று பிற்பகல் கையொப்பமிட்டார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற விவாதத்தின் போது முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் மனைவியரின் உரித்துரிமைகளை வரையறுப்பதற்கெதிராக கருத்துக்களை வெளியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட போது பாராளுமன்றத்தில் இருக்கவில்லை.
ජනතාවගේ බදු මුදල් හොරා කමින්
மக்களின் வரிப்பணத்தை சூறையாடி அதில் வாழலாம் என நினைக்கும் ஆட்சியாளர்களுக்கு இந்த சட்டம் உகந்தது அல்ல. காரணம், இதனை தவறாக பயன்படுத்துகின்றனர். இதன் காரணமாகவே தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் நாம் இதனை எழுதினோம். நாம் கூறுவதை செய்யும் அரசாங்கம். இதனாலேயே இது கொண்டு வரப்பட்டுள்ளது. எவருக்கேனும் பாரிய பொருளாதார அசௌகரியம் இருக்குமானால் எமது ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை எழுதி எமது மகன்மாருக்கு கஷ்டமாக இருக்கிறது என கூறி கேளுங்கள். அப்படி கஷ்டம் இருந்தால் பிரச்சனை இல்லை, கேட்டால் நியாயம் செய்வார் என நான் நினைக்கின்றேன்.
සාධාරණයක් කරයි.
ෆින්ලන්තේ, පෝලන්ඩ්
பின்லாந்து, போலாந்து, பிரான்ஸ், இந்திய ஜனாதிபதிகளுக்கு மாத்திரமல்ல, உப ஜனாதிபதிகளுக்கும் 1997ஆம் ஆண்டு கட்டமைப்பொன்றை கொண்டு வந்து இந்தியா 2 லட்சம் ரூபாய் வீதம் மாதாந்தம் செலுத்துகின்றது. இது செயலாளர் அனைவருக்கும் செலுத்துகின்றனர். வீடு செயலாளர் அனைவருக்கும் வழங்கப்படுகின்றது. அதேபோன்று ஜெர்மனி, இங்கிலாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட அனைத்து நாடுகளிலும் இது நடைமுறையில் உள்ளது. அதனாலேயே கூறுகின்றேன், இது வேறொரு விடயம். கௌரவ சபாநாயகரே, மொத்த தேசிய உற்பத்தியில் 0.01196 வீதமே இவர்களுக்காக செலவிடப்படுகின்றது. அதுவே தேசிய உற்பத்தியில் செலவாகின்றது. நினைவில் கொள்ளுங்கள், நாட்டு மக்கள் அனைவரும் மீளெழுந்து உங்களை தாக்கும் நாள் வரும். அந்த நாளில் முதலில் உங்களது ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்களை மாத்திரமே முதலில் பாதுகாக்க வேண்டியிருக்கும்.
ඉස්සෙල්ලාම බේරගන්න තියෙන තමුන්නාන්සේලාගේ ජනාධිපතිවයි.
விவாதத்தை தொடர்ந்து சட்டமூலம் தொடர்பிலான இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் இடம்பெற்றது.
දෙවෙනි වර කියවීමට සභාව එකඟද?
ගරු කතානායකතුමා බෙදීමක් ඉල්ලා සිටිනවා.
வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சபையில் பிரசன்னமாகி இருக்கவில்லை. ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்கும் சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் அதற்காதரவாக 151 வாக்குகள் அளிக்கப்பட்டன. இந்த சட்டமூலத்திற்கு எதிராக பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க மாத்திரம் வாக்களித்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் சட்டமூலம் திருத்தங்களின்றி நிறைவேற்றப்பட்டது.
ජනාධිපතිවරයන්ගේ හිමිකම් ඉවත් කිරීමේ පනත් කෙටුම්පත තුන්වන වර කියවා සංශෝධන රහිතව සම්මත වූ බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි.
இன்று நிறைவேற்றப்பட்ட சட்டமூலத்தினூடாக என்ன நடைபெறும்?
சட்டமூலம் நடைமுறைக்கு வரும் திகதியிலிருந்து முன்னாள் ஜனாதிபதிகளின் மாதாந்த ஓய்வூதியம், உத்தியோகபூர்வ போக்குவரத்து மற்றும் ஏனைய அனைத்து வசதிகளும் உத்தியோகபூர்வ இல்லம் ஆகிய கொடுப்பனவுகள் ரத்து செய்யப்படும். பாராளுமன்றத்தில் இன்று பிற்பகல் நிறைவேற்றப்பட்ட ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குதல் சட்டமூலத்தில் சபாநாயகர் கையெழுத்திட்டார். இந்த சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியிட்டதன் பின்னர் அது நடைமுறைக்கு வருகின்றது.
கடந்த கேபினெட்டிலே நாங்கள் கண்டோம், சில ஜனாதிபதிகள் தனது சொந்த தேவைக்காக 400 மில்லியன் ரூபாக்களை அவர்களுடைய சொந்த வீடுகளுக்காக பயன்படுத்திய வரலாறு நாங்கள் காண்கின்றோம். தனது வீடு இருக்கும் போது அந்த வீட்டை ரெண்டுக்கு கொடுத்துவிட்டு அரசாங்க வீட்டில் வாழ்ந்த வரலாறும் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் இந்த நாட்டில் வேறொரு தேசத்திலிருந்து வந்தவர்கள் போன்று அவர்களுக்கு எந்த விசேட வரப்பிரசாதமும் அளிக்க மாட்டோம். பழிவாங்கலாக நாங்கள் இதை கொண்டு வரவில்லை. இந்த மாற்றம் மக்கள் எமக்கு தந்த ஆணையை நிறைவேற்றுவதாக இருக்கும்.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබ.
ஒரு ஜனாதிபதியுடைய முக்கிய கடமை என்னவென்றால், வீடுகள் இல்லாம கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு, அனாதரவாக விடப்படுகின்ற இந்த தொழிலாளர்களுக்கு, முக்கியமாக மலையகத்தில் வசிக்கின்ற மக்களுக்கு அவர்களுடைய காணி உரிமை, பூமி உரிமை, அது மட்டுமல்லாமல் வீட்டுரிமை ஒன்றுமே இல்லாமல் இருக்க பட்சத்தில் இவர்கள் சுகபோக வாழ்வுக்காக இவ்வாறான அதிசொகுசு வீடுகளில் வாழ்கின்ற நிலையை நாங்கள் இதை நீக்குவதற்காகத்தான் இந்த சட்ட மூலத்தை நாங்கள் இன்று அமுல்படுத்துவதற்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். பதவியை இழந்தாலும் சலுகைகளை விட மனமில்லாத அரசியல் கலாச்சாரத்தில் நாங்கள் மாற்ற வேண்டும். பதவியை ஒப்படைக்கும் நாளில் சலுகைகளையும் ஒப்படைத்து செல்லும் அளவுக்கு தாழ்மையான, கௌரவமான, ஒழுக்கமான அரசியல் கலாச்சாரத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த சட்ட மூலம் உதவும் என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம்.
கடந்த காலத்திலே இருந்த ஜனாதிபதி தன்னுடைய வீட்டை, விஜயராம வீட்டை, ஏன் வீட்டையும் சொல்கிறேன், விஜயராம வீட்டினை 400 மில்லியன் ரூபாய் செலவிலே புனரமைத்திருந்தார். இதுதான் நீங்கள் மக்களுக்கு செய்த சேவையா? நான் உங்களுடன் கேட்க விரும்புகின்றேன். இங்கு இப்பொழுது அவர்களுக்காக வந்து இங்கு ஊதுகுழல் ஊதுகிறீர்கள். இந்த பணத்தினை அன்றைய தினம் கோவிட்டினால் வாடிய மக்களுக்கு அவர் கொடுத்திருந்தால் அல்லது அவர்களுக்குரிய நிவாரணமாக வழங்கியிருந்தால் நாங்கள் பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். இவ்வகையான ஒரு பலவீனமான ஒரு சட்ட மூலம் எங்கள் நாட்டுக்கு தேவையில்லை. இருக்கின்ற ஆணிகளாக இருக்கின்ற இந்த இவ்வகையான சட்ட மூலங்களை நிச்சயமாக படிப்படியாக ஒவ்வொன்றாக புடுங்கி எறிவோம்.